நம்ம சொன்ன முள் இந்த முள் தான். ஒரு முள் பார்த்திங்கன்னா 12 ரூபா. பாருங்கள், இது வந்து 12 ரூபா, இது 10 ரூபா. கொஞ்சம் சின்னது பெருசுமாக வாங்கியிருக்கேன். சும்மா சரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தேன். பார்த்தா சரியான சிலேபி, 1/4 கிலோவுக்கு மேலே வரும். பாருங்க, சும்மா ஒரு சின்ன கால்வாய் தாங்க. இப்போ தாங்க இதோட சின்ன சைஸ் பிடிச்சாங்க பாருங்க. அரை கிலோ வருங்க. ரோஸ் கலர் மீன், சரியான சைஸு. என் கையோட பெருசுங்க. இப்போ தான் நம்ம அதை பிடிச்சோம் 1/4 கிலோ சைஸில். இது அரை கிலோ சைஸ் வருங்க. பாருங்க, பா இதில் இருக்காதுன்னு நினச்சாங்க. ஏன்னா லாஸ்ட்டு நம்ம பிடிக்கும்போது மீனே இதில் இல்லை சுத்தமாக. இப்போ தண்ணி இப்போ போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியான சைஸ் இருக்குது. கை வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், பாருங்கள், என் கை சைஸ் இருக்குது. இப்போது நார்மல் முள்ளாக இருந்தால் நான் இப்போ பிச்சுட்டு ஓடி இருக்குங்க. அது வளைச்சிருக்கோம், வளைச்சிக்கிட்டு முள் வளைச்சிட்டு ஓடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன்ல 12 ரூபா முள், செம்ம அழகாக இழுக்குது. அதே மாதிரி அந்த நரம்பு பார்த்துக்குங்க. இந்த நரம்பு வந்து பார்த்திங்கன்னா 3 மீட்ரு வந்துட்டு 25 ரூபா. செம்மையாக இழுக்குது. முள்ளே ஒரு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஸ்டீல் முள் மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? அப்பா சூப்பருங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை விரால் மாட்டோம்னு. காலி நீ நம்ம அதிர்ஷ்டங்க, என்னன்னு தெரியல. இந்த இடத்துல இந்த விரால் நின்றுட்டு தான் இருந்துச்சு ரொம்ப நேரமாக. சரி மாட்டாது எப்படியும் இந்த மண்புழுக்கு வந்து நமக்கு இப்போ பிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன் நான். ஆனால் பார்த்தீங்கன்னா மாட்டின ஷாக்கு எனக்கு. அப்புறம் பபுள்ஸ் விட்டுது. பபுள்ஸ் விட்டதுனால சரி ஓகே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மாட்டிச்சு கரெக்டாக. ஆனால் இப்போ நான் நார்மலான முள் போட்டிருந்தோம்னா டெஃபினெட்லி இந்த மீன் ஓடிடுங்க. ஏன்னா அந்த முள் வந்து வளைஞ்சிரும். இது பார்த்தீங்கன்னா எப்படியும் 1/4 கிலோவுக்கு மேலே வரும், 1/4 கிலோ கிட்ட வரும். இழுக்க முடியல. அந்த முள் வந்து நம்ம இந்த ஸ்ட்ராங்கான முள் வாங்கினதுனால தான் அந்த மீன் பிடிக்க முடிஞ்சது. இல்லைன்னா இதை இந்த மாற்றிருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த மீன் எப்படி போய் மாட்டிருக்கு பாருங்கள், நல்லா உள்ளே போயிட்டு நல்லா மாட்டியிருக்கு. அதே மாதிரி இந்த மேலே இருக்கிற நரம்பு பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி தான் ஒரு 3 மீட்டர் சேர்ந்து 25 ரூபா சொன்னாங்க. ரொம்ப நேரமாக நான் அந்த நம்ம பிடிச்சிருந்தோம் மீன் பிடிச்சிட்டு இருந்தேன். இந்த விரால் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மேய்ஞ்சிட்டு தான் இருந்துச்சு. நானும் வாஷ் பண்ணிட்டு தான் இருந்தேன். சரி இது எங்கடா மாட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம். கடைசியில் பார்த்தா ஜம்முன்னு வந்து மாட்டி சூப்பருங்க. இது சும்மா அந்த போகிற கால்வாய் தான் இது. நம்ம அந்த ஏரி நிரம்பி போகிற கால்வாய் தான் இது. எப்படியும் ஒரு இன்னொரு ஹாஃப் அன் ஒரு மாதம் 2 மாதத்துலேயே தண்ணி ஃபுல்லாக வற்றிரும். எடுக்கிறது ரொம்ப கஷ்டமே. இனி என்ன பண்ணுறதுன்னு தெரில. இங்கே பாருங்கள், நல்லா போட்டு முள்ளை கடிச்சிட்டு இருக்கு. பாருங்கள், இங்கே பாருங்கள், நார்மல் முள்ளாக இருந்ததுன்னா நரம் வளைஞ்சிக்கிட்டு பிடிச்சிட்டு வீழ்ந்துருக்கும் பாருங்கள். அந்த முள் வந்து கொஞ்சம் கூட, இந்த முள் வந்து கொஞ்சம் கூட பெண்ட் ஆகலை, சுத்தமாக பெண்ட் ஆகலை. அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிது. அப்படியே இங்கே பாருங்கள், மீனோட இதுதான் உடையுமே தவிர அந்த முள் வந்து டேமேஜே ஆகாது.
பாருங்க, இப்போ நான் மீன் எடுத்துட்டோம் பாருங்க. பாருங்க, அந்த முள் பாருங்க, கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகலை. அந்த ஷார்ப்னஸ் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, அந்த முள் ஷார்ப்பு உடையவும் இல்லை, அந்த சைடில் இருக்கிறது எதுவுமே ஆகலை. கிளியராக இருக்குது முள். இதாங்க முள் வாங்கணும். அப்படின்னா தான் நீங்கள் பெரிய மீன் பிடிச்சாலும் அந்த முள் வளையாமல் உடையாமல் இருக்கும். இதே மாதிரி வந்து அந்த 2 ரூபா முள் வாங்கி வாங்கி நான் போட்டு போட்டு 10 ரூபா பாக்கெட்டில் விற்பாங்கல்ல நரம்போட, அதை நான் போட்டு போட்டு இதே மாதிரி பெரிய மீன் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா வளைஞ்சிக்கிட்டு பொட்டுன்னு கீழே விழுந்துடும். அதனால தான் சரி தேடி போய்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.